Decode the world unfiltered இரண்டு செய்திகளை இன்றைக்கு Decode செய்ய இருக்கின்றோம். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எந்த அணுசக்தி நிலையத்திலிருந்தும் கதிர்வீச்சு கசிவு இல்லை அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச அணுசக்தி நிறுவனம். பாகிஸ்தானில் சர்கோதான்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கிரானா ஹில்ஸ் அப்படிங்கிறது கிரானா மலைகளை ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்திய ஏவுகணைகள் தாக்கியதாகவும் அப்போது கதிர்வீச்சு ஏற்பட்டதாகவும் பாகிஸ்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தான் ஆதரவோடு உலகம் முழுக்க இப்படியான ஒரு செய்தி பரப்பப்பட்டு வந்தது. அதனை சர்வதேச அணுசக்தி நிறுவனம் மறுத்திருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா அந்த மோதல் நேரத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான மோதல் நடந்து கொண்டிருக்கும் போதே கூட சீன ஆதரவு பெற்ற செய்தி நிறுவனங்கள், அதே போல் துருக்கியினுடைய செய்தி நிறுவனங்கள்லாம் இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பல செய்திகளை மிஸ்இன்ஃபர்மேஷனாக உண்மைக்கு மாறான செய்திகளை பரப்பி வந்தாங்க. அதில் ஒன்று தான் இந்த செய்தி. அணுசக்தி நிலையங்களை நாம் குறிவைத்து தாக்கியிருக்கிறோம், அதனால் அணு கசிவு கசிவு ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள்லாம் பாகிஸ்தான் பரப்பி வந்தது. இப்போ அதுதான் மறுக்கப்பட்டிருக்கு. இந்த கிரானா மலைகள், இந்த கிரானா ஹில்ஸ் இருக்கு இல்லையா, அது எங்கே இருக்குது, என்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்மை காலமாக அதிகம் கூறப்படக்கூடிய ஒரு வார்த்தையாக அது மாறி இருக்கு. கிரானா மலைகள் ஏன் பாகிஸ்தானுக்கு முக்கியம் அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்தில் இருக்கக்கூடிய சர்கோதாங்கிற மாவட்டத்தில் தான் இந்த கிரானா ஹில்ஸ் இருக்குது, கிரானா மலைகள். பாகிஸ்தானின் ஏரியா 51 அப்படின்னு இதை அழைக்கிறாங்க. சுரங்கப்பாதைகள் மற்றும் வலுவூட்டப்பட்ட பதுங்கு குழிகள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்த கிரானா ஹில்ஸ் இருக்குது, கிரானா மலைகள். இங்கு அணு ஆயுத கிடங்கின் முக்கிய கூறுகளான போர்முனைகள், விநியோக அமைப்புகள், அது இல்லாமல் உணர்திறன் ஏவுகணை தொழில்நுட்பங்களை பாகிஸ்தான் சேமித்து வைத்திருக்கிறது அப்படிங்கிற செய்தி சொல்லப்படுது. இது கிட்டத்தட்ட நம்பப்படக்கூடிய ஒரு செய்தியாகவும் தகவலாகவும் இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட 68 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஹில்ஸில், கிரானா ஹில்ஸில் பல அடுக்கு பாதுகாப்பு அமைப்போடு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. கிரானா மலை பகுதியினுடைய ஆன்லைன் வரைபடத்தை பார்த்தீங்கன்னா ஏராளமான கட்டுமான பணிகள் அங்கே நடந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியும். நாமளும் இப்போது நீங்கள் வந்து திரையிலையும் அதை பார்க்க முடியும். இந்த கட்டுமான பணிகளுக்கு இடையில நீங்கள் கவனித்து பார்க்க முடியும், குகைகள் இருக்குது. அந்த குகைகளில் தான் அணு ஆயுதங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன அப்படின்னு கூறப்படுது. அது மட்டும் இல்லை, இந்த கிரானா ஹில்ஸ் இருக்கு இல்லையா, அங்கே நிலத்தடி அணுசக்தி உட்கட்டமைப்புக்கு பெயர் பெற்ற ஒரு பகுதியாக இருக்குது. மிகவும் வலுவூட்டப்பட்ட இராணுவ மண்டலம் அப்படின்னு அதை பாகிஸ்தான் இராணுவம் வர்ணிக்குது. 10க்கும் மேற்பட்ட நிலத்தடி அணுசக்தி சுரங்கப்பாதைகளை கொண்டிருப்பதாகவும் நம்பப்படக்கூடிய ஒரு ஏரியாவாக இந்த கிரானா ஹில்ஸ் இருக்குது. குறிப்பாக இது குஷாப் அணுசக்தி வளாகத்திலிருந்து சுமார் 75 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மலை பிரதேசம். இந்த அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கான புளூட்டோனியத்தை உற்பத்தி செய்ய பயன்படுத்தக்கூடிய 4 கன நீர் உலைகள் இங்கே தான் இருக்குது. அதே போல் ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானுடைய 11 விமானப்படை தளங்களை இந்திய ஏவுகணைகள் தாக்கின. அதில் 20% சேதத்தை பாகிஸ்தான் விமானப்படை தளங்கள் சந்தித்திருக்கின்றன. இது பற்றியெல்லாம் நம்ம ஏற்கனவே காணொலியில் வெளியிட்டிருக்கிறோம். இந்திய விமானப்படை தாக்குதலில் முஷாஃப் விமானப்படை தளமும் சேதமடைந்தது. இந்த முஷாஃப் விமானப்படை தளம் கிரானா மலைகள் அருகில் தான் இருக்குது. அப்போது கிரானா மலைகள் சேதமடைந்து கதிர்வீச்சு ஏற்பட்டதாகத்தான் பாகிஸ்தான் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வந்தன. ஏவுகணை தாக்குதனால நில அதிர்வு உணரப்பட்டதாகவும் கூட அப்போது அந்த செய்திகளில் சொல்லப்பட்டுச்சு. பாகிஸ்தான் வான்வெளியில் அணுசக்தி அவசர நடவடிக்கைக்கு பெயர் பெற்ற அமெரிக்க விமானம் B-350 AMS பறந்ததாக கூட அப்போது இந்த செய்திகள் சொல்லப்பட்டன. இந்த வகை விமானங்களில் என்ன அப்படி முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜப்பானுடைய ஃபுகுஷிமா அணு உலை இருக்கு இல்லையா, அங்கே சுனாமி காரணமாக கதிர்வீச்சு ஏற்பட்டுச்சு. அப்போதும் கூட அமெரிக்காவுடைய இந்த B-350 AMS விமானங்கள் தான் வரவழைக்கப்பட்டன. இந்த ரக விமானங்கள் சராசரி விமானங்களாக இருக்காது. அமெரிக்காவினுடைய எரிசக்தி துறையால் நிர்வகிக்கப்படக்கூடிய விமானங்கள். இந்த விமானங்கள் கதிரியக்க மாசுபாட்டை கண்டறிவதற்கும் அணுசக்தி வீழ்ச்சியின் பரவலை வரைபடமாக்குவதற்கும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அதனால தான் இந்த விமானங்கள் பாகிஸ்தானில் கிரானா ஹில்ஸ் பகுதியில் பறந்தன அப்படிங்கிற செய்திகள் வந்தபோது ஒருவேளை கதிர்வீச்சு இருக்குமோ, கசிவு இருக்குமோ அப்படின்னு உலக நாடுகளில் இருக்கக்கூடிய சிலர் கவலை அடைந்தார்கள். கதிரியக்க நெருக்கடிகளின் போது உதவ பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டவை தான் இந்த ரக விமானங்கள். கதிர்வீச்சு கட்டுப்பாட்டுக்கு உதவுவதற்காக போரன் அப்படின்னு ரசாயனத்தை சுமந்து கொண்டு எகிப்து நாட்டின் இராணுவ விமானம் வந்ததாகவும் கூட செய்திகள் எல்லாம் உலவிட்டது பாகிஸ்தான் செய்தி நிறுவனங்கள். இந்திய ஏவுகணைகள் தாக்கியதில் கதிர்வீச்சு ஏற்பட்டதாக பாகிஸ்தான் கசியவிட்ட செய்திகளை தொடர்ந்துதான் கிரானா மலைகள் கவனம் பெற்றன. கிரானா ஹில்ஸ் அப்படிங்கிறது உலகம் முழுக்க கவனம் பெற்றதாக மாறியது. அணு கதிர்வீச்சு அல்லது கசிவு ஏற்பட்டு விட்டதோ அப்படின்ற கவலைகள்லாம் இருந்தது. அதை பற்றி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்களில் இதை பற்றியெல்லாம் செய்திகள் வெளியிடப்பட்டன. கிரானா மலைகளை நாங்கள் தாக்கவில்லை அப்படின்னு ஏற்கனவே நம்முடைய ஏர் மார்ஷல் AK Bharathi சொல்லியிருந்தார். ஆனாலும் பாகிஸ்தான் ஊடகங்கள், பாகிஸ்தான் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்த ஊடகங்கள் உலகம் முழுக்க இந்த உண்மைக்கு மாறான செய்தியை பரப்பிக்கொண்டே இருந்தார்கள். இதுக்கிடையில தான் கதிர்வீச்சு கசிந்ததா என்கிற கேள்வியோட சர்வதேச அணுசக்தி நிறுவனத்தை பல ஊடகங்கள் தொடர்பு கொண்டன. இதனை சர்வதேச அணுசக்தி நிறுவனம் இப்போது திட்டவட்டமாக மறுத்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய உண்மைக்கு மாறான பொய் பரப்புரையில் கிரானா மலைகள் குறித்த தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இப்போ கிரானா மலையில் இவங்க அணுசக்தி தொடர்பாக பாகிஸ்தான் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகளையும் இப்போ சர்வதேச ஊடகங்கள் கவனிக்க தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்திய தரப்பிலிருந்து அவங்க அணுசக்தியை காண்பித்தெல்லாம் அச்சுறுத்த முடியாது, எல்லாவற்றுக்கும் இந்தியா தயாராக இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. போரில் நம்ம இந்தியா மீது அவர்கள் 400 500 என்று ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்தியது போலவே இன்னொரு தாக்குதலை பாகிஸ்தான் தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருந்துச்சு. அது என்னன்னா, இந்தியாவுக்கு எதிரான செய்திகளை உலகம் முழுக்க பரப்புவதற்கான வேலைகளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்காக இந்தியா இப்படி ஒரு தாக்குதலை நடத்தி விட்டது அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு பாகிஸ்தான் முயற்சி செய்து கொண்டே இருந்தது. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், இந்திய தரப்பிலிருந்து மீண்டும் மீண்டும் அழுத்தமாக சொல்லப்பட்டது என்பது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் மீது மட்டுமே தாக்குதல் நடத்தப்பட்டது. முதல்ல அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களையோ அல்லது இராணுவத்தையோ முதல்ல நாம தாக்கலை, பாகிஸ்தான் நம்மை தாக்க தொடங்கிய பிறகுதான் பதிலடி தொடங்கியது. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய ஊடகங்கள், பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற ஊடகங்கள், பாகிஸ்தான் ஆர்மியும் சேர்ந்து நடத்திய ஒரு பெரிய பரப்புரை அப்படிங்கிறது உடைக்கப்பட்டிருக்கிறது. யாராலனா சர்வதேச அணுசக்தி மையத்தினால் பாகிஸ்தானுடைய இந்த தகவல் உண்மை அல்ல அப்படிங்கிற ஒரு செய்தி இன்றைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாவதா இன்னொரு முக்கியமான அம்சத்தை Decode செய்ய இருக்கிறோம். ஆப்பிள் நிறுவனத்தின் தொழிற்சாலைகளை இந்தியாவில் திறக்கக்கூடாது அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். அந்த நிறுவனத்தினுடைய சிஇஓக்கு ஒரு கடிவாளத்தை போட்டிருக்கிறார் ட்ரம்ப். ஆனால் அதை அந்த நிறுவனம் கேட்கப் போகிறதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவும் சீனாவும் வர்த்தக போரில் ஈடுபட்ட போது அதிகம் பாதிக்கப்பட்ட நிறுவனம் அப்படின்னா ஆப்பிள் நிறுவனம் தான் பாதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா 125%, 185%, 245% அப்படின்னு அமெரிக்காவும் சீனாவும் மாறி மாறி பரஸ்பர வரி விதிப்பை அறிவித்த போது ஆப்பிளோட பங்குகள் கடுமையாக சரிந்தது. 4 நாட்களில் மட்டுமே $770 பில்லியன் அந்த நிறுவனம் இழந்தது. மிகப்பெரிய ஒரு சரிவு அந்த நிறுவனத்திற்கு இருந்தது அப்படின்னு பார்க்க முடிஞ்சுது. ஆப்பிள் ஃபோன்களை அதிகம் தயாரிக்கிறது ஒரு 4 முக்கியமான நிறுவனங்கள் தயாரிக்கிறாங்க. அதில் ஃபாக்ஸ்கான் ஒன்று, அதே போல் பெகட்ரான் அப்படின்னு ஒன்று, விஸ்ட்ரான், அப்புறம் கேம்பல் எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு இந்த 4 முக்கியமான முன்னணி நிறுவனங்கள் தான் ஆப்பிள் ஃபோன்களை உற்பத்தி செய்கிறாங்க. இந்த நிறுவனங்கள் எல்லாமே சீனாவில் தான் செயல்பட்டு இருக்கு.
பரஸ்பர வரி விதிப்பின் எதிரொலியா ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தயாரிப்புகளை சீனாவிலிருந்து மாற்றணும்னு ஒரு முடிவுக்கு வராரு அந்த நிறுவனத்துடைய CEO dim cook. அப்படி ஒரு முடிவை ஆப்பிள் நிறுவனம் எடுத்த பிறகு அதனுடைய CEO ஒரு கருத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவில் விற்கப்படக்கூடிய பெரும்பாலான ஐபோன்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டவையாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதாக கடந்த 1ஆம் தேதி அறிவித்தார். இப்போ ஆப்பிள் நிறுவனம் எடுத்திருக்கக்கூடிய முடிவுக்கு முன்னதாகவே கூட தமிழ்நாட்டில் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய சாதனங்களுடைய உற்பத்தி அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. ஃபாக்ஸ்கான் மற்றும் பெகட்ரான் இந்த நிறுவனங்கள் சென்னையில் ஐபோன் ஆலை அமைத்திருக்கிறார்கள். ஐபோனுக்கான உதிரி பாகங்கள் தயாரிப்பது லார்ஜ்லி இப்போ வரைக்கும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா அசம்பிளிங் இதெல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு. டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் ஒசூரில் மிகப்பெரிய ஒரு ஆலையை அமைத்து ஐபோன் கேசிங் உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியை எடுத்து வருகிறது. அதுக்கான திட்டங்கள் நடைமுறையில் இருக்கு. இன்னொரு பக்கம் சால்காம்ப் அந்த நிறுவனம் இருக்கு இல்லையா, இதுதான் உலகின் இரண்டாவது பெரிய நிறுவனம். எதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐபோன்களுக்கான சார்ஜர்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். அதனுடைய தலைமையகம் இந்தியா ஆப்ரேஷன்ஸ் வந்து சென்னையில் தான் இருக்குது. அதுவும் ரொம்ப முக்கியமாக நடந்துட்டு இருக்கு. இவற்றை தவிர கர்நாடகா அப்புறம் நொய்டா இந்த ரெண்டு இடங்கள்லையும் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய சாதனங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன, இந்த காம்பனன்ட்ஸ் அப்படிங்கிறது. இந்த நிலையில தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவில் ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தொழிற்சாலைகளை தொடங்க வேண்டாம் அப்படின்னு டிம் குக்கு அறிவுறுத்தியிருக்கிறார். ஆப்பிள் CEO dim குக்கை சந்தித்த போது ட்ரம்ப் சொன்னதாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, நீங்கள் என்னோட நண்பர், நான் உங்களை ரொம்ப நல்லா நடத்திட்டு இருக்கிறேன், ஆனால் நீங்கள் பல பில்லியன் டாலர்களை இந்தியாவில் முதலீடு செய்கிறீர்கள் அப்படின்னு ஒரு வருத்தத்தை பதிவு செய்திருக்காரு. இந்தியா முழுக்க தொழிற்சாலை தொடங்குவதாக கேள்விப்பட்டேன், நீங்கள் இந்தியாவில் தொழிற்சாலை தொடங்குவது எனக்கு பிடிக்கவில்லை என்பதாக ஒரு கருத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆப்பிள் சிஇஓக்கு சொல்லியிருக்கிறார். அமெரிக்க நிறுவனம் இந்தியாவில் தொழிற்சாலைகளை தொடங்கக்கூடாது, உலகத்திலேயே அதிக வரி விதிக்கிற நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இதெல்லாம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட கருத்துக்களாக இருந்திருக்கு. அங்கு உங்கள் பொருட்களை விற்பது ரொம்ப கஷ்டம், நீங்கள் பல வருஷமா சீனாவில் கட்டிய எல்லா தொழிற்சாலைகளையும் நாங்கள் பொறுத்துக்கொள்கிறோம். சீனாவில் வந்து ஆப்பிள் தொழிற்சாலைகளை கட்டியதையும் கூட ட்ரம்ப் விரும்பலை, ஆனாலும் அதெல்லாம் நாங்கள் பொறுத்துக்கிறோம் அப்படிங்கிற கருத்தை சொல்லிட்டு, ஆனால் இப்போ நீங்கள் இந்தியாவில் தொழிற்சாலைகளை தொடங்குவதை நாங்கள் விரும்பவில்லை அப்படின்னு ஒரு அழுத்தமாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அவர்கிட்ட சொன்ன கருத்தை வெளிப்படையாக பொது வழியிலும் வைத்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். கூடவே அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா தங்களை தாங்களே கவனித்துக் கொள்ளட்டும், நீங்கள் அமெரிக்காவை மட்டும் பாருங்கள் அப்படின்னு டிம் குக்கிடம் கூறியதாக ட்ரம்ப் வந்து இப்ப சொல்றார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட இந்த எச்சரிக்கையினால இந்தியாவின் ஐடி துறை தொடங்கி ஆட்டோமொபைல் துறை வரைக்கும் பல துறைகளும் பாதிக்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு கவலை ஏற்பட்டிருக்கிறது, ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ட்ரம்ப்போட அதிரடி நடவடிக்கைகள் உலகம் முழுக்க பல்வேறு நிலைகளில் பொருளாதார ரீதியான மாற்றங்களை உண்டாக்குது அல்லது சரிவுகளை உண்டாக்குது. அப்படிங்கிற நேரத்தில் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் என்ன செய்தி இருக்கு அப்படின்னு நம்ம ரொம்ப முக்கியம் பார்க்க வேண்டியிருக்கு.
இந்தியாவில் ஐபோன் உற்பத்தியை ட்ரம்ப் தடுக்கும் பட்சத்தில், ஒருவேளை அதுதான் உறுதியான இறுதியான முடிவாக ஆப்பிள் நிறுவனம் எடுக்குது அப்படின்னா அது தமிழ்நாட்டிற்கு ஒரு பெரிய சவாலாக மாறக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். உதாரணமாக ஆப்பிள் நிறுவன பொருட்களுடைய ஏற்றுமதி காரணமாக தமிழ்நாட்டினுடைய மொத்த ஏற்றுமதி அப்படிங்கிறது முதல் முறையாக கடந்த ஆண்டில் $52 பில்லியன் கடந்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், கர்நாடகா இந்த மாநிலங்களை விட கூடுதலாக நாம் ஏற்றுமதி செய்திருக்கிறோம். $14.65 பில்லியன் அப்படிங்கிற அளவுக்கு ஏற்றுமதி செய்து இந்தியாவிலேயே அதிகமான ஏற்றுமதி செய்த முதல் மாநிலம் அப்படிங்கிற இடத்தை தமிழ்நாடு அடைந்திருக்கிறது கடந்த ஆண்டில். இந்தியாவின் மொத்த மின்னணு பொருட்களுடைய ஏற்றுமதியில் தமிழ்நாடு 41% பங்களிப்பை கொடுத்திருக்கிறது. இது ரொம்ப முக்கியமானது. இப்போ தமிழ்நாட்டுக்கான வருவாய், இந்தியாவுக்கான வருவாய் இரண்டையுமே நம்ம இதில் பார்க்க வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டினுடைய இந்த ஏற்றுமதியில் முக்கியமான பங்கு அப்படிங்கிறது ஆப்பிள் நிறுவன பொருட்களுடைய ஏற்றுமதி அப்படிங்கிறதும் கவனிக்கத்தக்கதாக மாறுது. அமெரிக்காவில் ஆண்டு ஒன்றுக்கு 6 கோடி ஐபோன்களை ஆப்பிள் நிறுவனம் விற்பனை செய்து வருகிறது. இதில் 80% போன்கள் சீனாவில் தான் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், மேட் ஃபார் யூஎஸ்ன்னு சொல்லிட்டு மேட் இன் சைனாவாக தான் நிறைய ப்ராடக்ட் வந்துட்டு இருக்கு. அதில் ஆப்பிளும் இதில் வந்து விதிவிலக்கு இல்லை. இப்போ இந்த ட்ரேட் வார் இருக்கு இல்லையா, வர்த்தக போர் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடக்குது இல்லையா, இந்த நிலைமையில தான் சீனாவுக்கு பதிலாக இந்தியாவை தன்னுடைய டெஸ்டினேஷனாக ஆப்பிள் நிறுவனம் முடிவு செய்து அடுத்த ஆண்டனோட இறுதியில் தனது அனைத்து ஐபோன்களையும் இந்தியாவிலேயே தயாரிக்கலாம் அப்படின்றது ஆப்பிளோட திட்டமாக இருக்குது, ஆப்பிள் நிறுவனத்துடைய திட்டமாக இருக்கிறது. ஆனால் இதனை ட்ரம்ப் தடுத்து நிறுத்தி விடுவாரோ அப்படிங்கிற ஒரு கவலை தான் இப்போது எழுந்திருக்கிறது. கத்தாரில் ட்ரம்ப் பேசிய இன்னொரு முக்கியமான விவகாரங்கிறது இந்தியாவினுடைய வரி விதிப்பு பற்றியது. அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு பூஜ்ய வரி விதிப்புக்கு இந்தியா ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் கூறியிருக்கிறார். ஆனால் இது குறித்து வேறு எந்த தகவலையும் ட்ரம்ப் வெளியிடவில்லை. இந்தியாவும் இதுவரைக்கும் இது குறித்து வெளிப்படையாக பேசலை. ஏன்னா இரண்டு நாடுகளுக்கு இடையே சில பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இரண்டொரு மாதங்களில் ஒரு முடிவு எட்டப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு 26% வரியை விதித்திருந்தார் ட்ரம்ப். உங்களுக்கு தெரியும், இந்த ட்ரேட் வாரை தொடங்கும் போது எல்லா நாடுகளுக்கும் வரி விதிப்பை அறிவித்த போது இந்தியாவுக்கு 26% அப்படின்னு அறிவித்திருந்தார். ஆனால் வர்த்தக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏதுவாக அந்த 26% வரி விதிப்பு அப்படிங்கிறத தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறது அமெரிக்கா. பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கும் போதே பூஜ்ய வரி அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறது கொஞ்சம் அதிர்ச்சியான அம்சம்தான். வர்த்தகத்தை காட்டி இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையேயான போரை நான் நிறுத்தினேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். அதையும் இதில் வந்து கவனிக்க வேண்டிய ஒரு அம்சமாக மாறி இருக்கிறது. ஆனாலும் இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அதே போல் மற்ற முக்கியமான துறைகள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வர்த்தகம், இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான வர்த்தகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு மட்டுமல்ல, இந்தியா ஒரு பெரிய மார்க்கெட், அமெரிக்காவுக்கும் ரொம்ப முக்கியமானது. எனவே நம்முடைய எதிர்பார்ப்பை அல்லது நம்ம என்ன சொல்கிறோமோ அதற்கு ஏற்ற வகையிலும் இது அமையலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனாலும் ட்ரம்ப் அறிவித்திருக்கிற இந்த ஆப்பிள் நிறுவனத்திற்கான அவருடைய எச்சரிக்கை அல்லது அவருடைய அந்த கருத்து அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் ரொம்ப ஒரு என்ன விதமான தாக்கத்தை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.